இராமலிங்க சுவாமிகள் அருளிச் செய்த வடிவுடை மாணிக்க மாலை காப்புச் செய்யுள் தொடங்கி ஆறாவது செய்யுள் வரை. நாட்டை ராகம். சீர்கொண்ட ஒற்றிப்பதியுடையானிடம் சேர்ந்தமணி பார்கொண்ட கொங்கை வடிவாம்பிகை தன் மலரடிக்கு தார்கொண்ட செந்தமிழ் பாமாலை சாத்த தமியனுக்கே ஏர்கொண்ட நல்லருள் ஈயும் குணாலய ஏரம்பனே. நல்லருள் ஈயும் குணாலய ஏரம்பனே குணாலய ஏரம்பனே. கடல்லமுதே செங்கரும்பே அருட்கற்பகக் கனியே உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல் விடையாருற்றியாரிடம் கொண்ட அருமருந்தே மடல் அவிழ் ஞான மலரே வடிவுடை மாணிக்கமே. அணியே அணிபெரும் ஒற்றி தியாகர்தம் அன்புரு சற்குணியே எம் வாழ்க்கை குலதெய்வமே. மலைக்கோந்தவமே பணியேன் பிழை பொறுத்தாட்கொண்ட தெய்வப்பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுண்மணியே வடிவுடை மாணிக்கமே. மானேர் விழிமலை மானே எம்மானிடம் வாழ்மயிலே கானேரழக பசுங்குயிலே அருட்கட்கரும்பே தேனே திருவொற்றி மாநகர் வாழும் சிவசக்தியே வானே கருணை வடிவே வடிவுடை மாணிக்கமே. பொருளே அடியர் புகலிடமே ஒற்றி பூரணன் தன் அருளே எம் ஆருயிர்க்காம் துணையே. விண்ணவர் புகழும் தெருளே மெய்ஞானத் தெளிவே மறைமுடி செம்பொருளே மருளேதனிக்கும் ஒளியே வடிவுடை மாணிக்கமே.
திருமாலும் நான்முகத்தேவும் முன்னாள் மிகத் தேடி மனத்தருமால் உழக்க அனல் உருவாகி அமர்ந்தருளும் பெருமான் எம்மான் ஒற்றிப் பெம்மான் கைமான் கொளும் பித்தன்மலை மருமானிடம் கொள் பெண்மானே வடிவுடை மாணிக்கமே. வடிவுடை மாணிக்கமே. வடிவுடை மாணிக்கமே.